Ramasamy murukku வியாபாரம் செஞ்சுக்கிட்டு இருந்தார். தான் கடையில் இருந்த போர்டுல ருசியான murukku அப்படின்னு எழுதியிருந்தார். எல்லாரும் வாங்க, ருசியான murukku தயாராக இருக்கு, சாப்பிட்றதுக்கு நல்லா மொறு மொறுன்னு இருக்கும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தார். அங்கே வந்த ஒரு அம்மா, அண்ணன் ஐம்பது ரூபாய்க்கு murukku கொடுங்க, அப்படி உங்கள் கடை முறுக்குல என்னதான் இருக்கோ தெரியல, மனுஷன் தினமும் டீ குடிக்கிறப்ப உங்கள் கடை முறுக்கை மட்டும்தான் கேட்குறாரு, அதான் வாங்கிட்டு போகலான்னு வந்தேன் அப்படின்னு சொன்னாங்க அந்த அம்மா. அதுக்கு ராமசாமி, அம்மா என் கடையில் murukku ரொம்ப சுத்தமாக இருக்கும், அது மட்டும் இல்லாமல் டீ காஃபி கூட சேர்ந்து சாப்பிட்றப்ப இதோடைய ருசியே வேற மாதிரி இருக்கும், நான் சுத்தமான எண்ணெயில் முறுக்கை சுடுறேன் அப்படின்னு சொன்னார். அப்படி ராமசாமியோடைய வியாபாரம் ரொம்ப நல்லாவே போய்கிட்டு இருந்துச்சு. அவன் கடையில் கொஞ்சம் பேர் பார்சலும் வாங்கிட்டு போவாங்க, மீதி இருக்க கொஞ்சம் பேர் அவன் கடையிலேயே அந்த ருசியான முறுக்கை வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. வியாபாரமும் நல்லா போச்சு. ராமசாமி வீட்டுக்கு வந்ததும் தான் அம்மா கிட்ட இப்படி கேட்டான், அம்மா எனக்கு ரொம்ப பசிக்குது, சாப்பிட என்ன இருக்கு அப்படின்னு. அதுக்கு ராமசாமியோட அம்மா, டே ராமசாமி, இன்னைக்கு வியாபாரம் எல்லாம் எப்படி போச்சு? murukku எல்லாம் தீந்து போச்சா இல்லையா? மீதி ஏதாவது murukku இருக்குதா? முதல்ல அதை சொல்லுடா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அதுக்கு ராமசாமி, அம்மா நம்ம கடையில் போடுற எல்லா முறுக்குமே விற்று போயிடுச்சு, எனக்கு ரொம்ப பசிக்குது அப்படின்னு சொன்னான். அன்னைக்கு ராமசாமி வேலை அதிகமாக இருந்ததுனால சீக்கிரமாகவே சாப்பிட்டு தூங்கலான்னு நினச்சான். அப்படி சாப்பிட்டு முடிச்சதுமே ஒரு கட்டில போட்டு அதில் நல்லா படுத்து தூங்கிக்கிட்டு இருந்தான். அப்படி ராமசாமியோட அம்மா தினமும் காலையில் சீக்கிரமாகவே எழுந்து சுத்தமான எண்ணெயில் முறுக்குகளை சுட்டுக்கிட்டு இருப்பாங்க. அந்த murukku எல்லாத்தையும் ராமசாமி தான் கடைக்கு எடுத்துட்டு வந்து அவனுடைய வியாபாரத்தை செஞ்சுக்கிட்டு இருந்தான். எல்லாரும் வாங்க, ருசியான murukku அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தான். ராமசாமி செய்கிற murukku ரொம்பவும் ருசியாக இருந்ததுனால அவன் வியாபாரம் ரொம்ப நல்லாவே போய்கிட்டு இருந்துச்சு. அந்த கிராமத்து மக்களும் murukku ருசியாக இருக்கேன்னு அவன் கடையில் வந்து அந்த முறுக்குகளை வாங்கிட்டு போனாங்க. அப்படி ராமசாமிக்கு அந்த கிராமத்தில் ஒரு நல்ல பேரும் இருந்துச்சு. அவன் வியாபாரமும் நல்லா போய் அவனுக்கு அதிகமான லாபமும் கிடைச்சிக்கிட்டு வந்தது. ராமசாமி காலையில் ஒன்பது மணிக்கு கடையை திறந்தானா ஆறு மணிக்கு எல்லாமே அவன் murukku எல்லாம் தீர்ந்து போயிடும். அவன் வியாபாரம் நல்லா தான் போச்சு. ராமசாமி இப்படி யோசிச்சான், இன்னும் எத்தனை நாளைக்கு இப்படி சில்லற வியாபாரம் செய்கிறது அப்படின்னு. வீட்டுக்கு வந்ததும் தான் அம்மா கிட்ட இப்படி சொன்னான், அம்மா நான் இந்த murukku வியாபாரத்தை விட்டுட்டு வெளியே எங்கேயாவது வேலைக்கு போகலான்னு இருக்கிறேன். அப்படி வேலைக்கு போனாலாவது நாலு காசு அதிகமாக கிடைக்கும். இந்த Murukku கடையை வச்சுக்கிட்டு என்ன செய்யறது அப்படின்னு சொன்னான். அதுக்கு அவங்க அம்மா, இங்கே பாரு ராமசாமி, உனக்கு என்ன கிறுக்கு பிடிச்சி போச்சா என்ன? இந்த Murukku வியாபாரத்தில் வர லாபம் உனக்கு பத்தாதா? எதுக்கு இப்படி பேராசை பிடிச்சி போய் இருக்க? நீ எப்பவும் போல இந்த Murukku வியாபாரத்தையே நேர்மையாக செய் அப்படின்னு சொன்னாங்க. அப்படி ராமசாமி கடைக்கு வந்த ஒரு அம்மா இப்படி கேட்டாங்க, அண்ணன் மூணு கிலோ Murukku கொடுங்க, என் பொண்ணுக்கு தீபாவளி பலகாரம் கொடுக்கலான்னு இருக்கேன். உங்கள் கடை Murukku தான் ருசியாக இருக்குதுன்னு எல்லாரும் சொன்னாங்க. அது மட்டும் இல்லாமல் நானும் உங்கள் கடையில் முறுக்கை வாங்கி சாப்பிட்டு இருக்கேன். சாப்பிட்றதுக்கு நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். மூணு கிலோ Murukku பார்சல் கொடுங்க அப்படின்னு கேட்டாங்க. அதுக்கு ராமசாமி அவங்களுக்கு மூணு கிலோ முறுக்கை பார்சல் கொடுத்துட்டு இப்படி சொன்னார், அம்மா உங்களுக்கு தெரிஞ்ச எல்லார்கிட்டையும் என் கடையை பற்றி சொல்லுங்க. அவங்க எல்லாரையுமே என்கிட்ட முறுக்கை வாங்கிக்க சொல்லுங்க, ருசியாக இருக்கும் அப்படின்னு சொன்னார். அப்படியே சில மாதங்கள் போச்சு. ஒரு நாள் ராமசாமியோட கடைக்கு ஒருத்தர் வந்திருந்தார். இங்கே பாரு தம்பி, நான் பெருசாக ஹோட்டல் வச்சிருக்கேன். அதில் பொருட்காட்சி ஒன்று நடத்தலான்னு இருக்கேன். அங்கே வரவங்களுக்கு பரிசு கொடுக்கணும். அதுக்கு ஆயிரம் Murukku தேவைப்படுது, நாளைக்கே வேணும் அப்படின்னு சொன்னார். ராமசாமி தான் மனசுக்குள்ள இப்படி நினைச்சான், அடக்கடவுளே, எவ்வளோ பெரிய ஆர்டர் வந்திருக்கு, ஆயிரம் Murukku செய்யணுமாம்ல, அப்படி செஞ்சா நமக்கு ரெண்டு மடங்கு லாபம் கிடைக்கும், எப்படியாவது இந்த ஆர்டரை நமக்கு தான் கொடுக்கணும் அப்படின்னு நினச்சி ராமசாமி இப்படி சொன்னான். சார், நீங்கள் கவலைப்படாதீங்க, நான் ஒரு நாள்லையே ஆயிரம் முறுக்கை செஞ்சுடுவேன். நாளைக்கு உங்கள் வீட்டுக்கே எடுத்துட்டு வந்து டெலிவரி பண்ணிடுறேன். என் கடை Murukku சாப்பிட்றதுக்கு ரொம்ப ருசியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தான் ராமசாமி. வீட்டுக்கு வந்ததும் தான் அம்மா கிட்ட இப்படி சொன்னான், அம்மா இன்னைக்கு நமக்கு ஒரு பெரிய ஆர்டர் கிடைச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஆயிரம் முறுக்கை நம்ம நாளைக்கே டெலிவரி பண்ணணும். சீக்கிரமாக போய் முறுக்கை சுடுங்க அப்படின்னு சொன்னான் ராமசாமி. அதுக்கு அவங்க அம்மா, ராமசாமி நீ எல்லாம் தெரிஞ்சுதான் பேசுறியா? நம்ம தினமும் சுத்தமான எண்ணெயில தானே Murukku சுடுறோம். நம்ம கிட்ட எண்ணெய் சுத்தமாகவே இல்லை, பழைய எண்ணெய் தான் கொஞ்சம் இருக்கு. இப்போ எப்படி Murukku செய்யறது? அந்த பழைய எண்ணெயில் முறுக்கை செஞ்சோன்னா நம்மளுடைய வியாபாரம் மொத்தமாகவே போயிடும். இந்த ஆர்டர் நமக்கு வேணாம் அப்படின்னு சொன்னாங்க ராமசாமி அம்மா. ஆனால் ராமசாமி அது எதையுமே கேட்கல. வேற வழி இல்லாமல் அந்த பழைய எண்ணெயிலேயே ராமசாமியோடைய அம்மா நைட்டு முழுக்க அந்த ஆயிரம் முறுக்குகளை சுட்டுக்கிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு இது ரொம்பவும் தப்பான விஷயமா இருந்தது. காலையில் ராமசாமி கிட்ட இப்படி சொன்னாங்க, நீ கேட்ட மாதிரியே ஆயிரம் முறுக்கை ரெடி பண்ணியாச்சு. நான் இப்போவும் சொல்கிறேன், இந்த வியாபாரம் நமக்கு தேவையில்லை, நீ இதை எடுத்துட்டு போகாத அப்படின்னு சொன்னாங்க ராமசாமியோடைய அம்மா. அதுக்கு ராமசாமி, இங்கே பாருமா, இன்னும் எவ்வளோ நாளைக்கு தான் இப்படியே இருக்கிறது? இது மாதிரி ஏதாவது ஆர்டர் கிடைச்சாதான் சீக்கிரமாக வாழ்க்கையில் முன்னேறலாம். என்ன செய்யணும்னு எனக்கு தெரியும், நான் போய் இதை கொடுத்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ராமசாமி அந்த முறுக்கு எல்லாத்தையும் அவருடைய வீட்டுக்கு எடுத்துட்டு போனான். சார், நீங்கள் சொன்ன மாதிரியே ஆயிரம் முறுக்கு தயாராக இருக்குது. நீங்கள் இதுக்கான பணத்தை கொடுத்தீங்கன்னா நான் இங்கிருந்து கிளம்பிடுவேன் அப்படின்னு சொல்லி கேட்டான் ராமசாமி. அப்படி ராமசாமி அந்த ஆயிரம் முறுக்குக்கு கிடைச்ச லாப பணத்தை பார்த்து ரொம்பவும் சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருந்தான். இதே மாதிரியே நிறைய ஆர்டர் கிடைச்சா நமக்கு அதிக லாபமும் கிடைக்கும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தான் ராமசாமி. அடுத்த நாள் காலையில் ராமசாமி கடைக்கு வந்த எல்லாருமே சத்தம் போட்டுக்கிட்டு இருந்தாங்க. நீ தானே அந்த பொருட்காட்சிக்கு முறுக்குகளை தயார் செஞ்சு கொடுத்த, அதை சாப்பிட்டு எங்கள் குழந்தைங்களுக்கு எல்லாருக்கும் உடம்பு முடியாமல் போயிடுச்சு, நீ அதை பழைய எண்ணெயில் தானே செஞ்ச அப்படின்னு கேட்டாங்க. ராமசாமி வேற வழி இல்லாததுனால, ஆமாம், நான் அதை பழைய எண்ணெயில தான் செஞ்சேன், எல்லாரும் என்னை மன்னிச்சிடுங்க, இப்படி ஆகும்னு நான் நினச்சி பார்க்கல, இதுக்கப்புறமா எப்போவும் இந்த மாதிரி செய்ய மாட்டேன், என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டான். அப்படியே ஒரு வாரம் போச்சு. ராமசாமியோட கடைக்கு ஒரு வாரம் ஆகியும் யாரும் முறுக்கு வாங்கவும் வரலை, சாப்பிடவும் வரலை. ராமசாமி இப்படி சொன்னான், அட கடவுளே, அம்மா அப்போவே சொன்னாங்க, நான் தான் பேராசைப்பட்டு அவங்க சொன்னதை கேட்கல, இப்போ மொத்த வியாபாரமும் போயிடுச்சு அப்படின்னு நினைச்ச அவன் அதுக்கு அடுத்த நாளே போர்டுல இப்படி எழுதினான், இன்று முதல் சுத்தமான எண்ணெயில் மட்டுமே முறுக்கு செய்து விற்கப்படும் அப்படின்னு ஒரு போர்டை வச்சான். எல்லாரும் வாங்க, இதுக்கப்புறமா அந்த தப்பை நான் செய்ய மாட்டேன் அப்படின்னு வியாபாரம் செஞ்சுக்கிட்டு இருந்தான் ராமசாமி. அப்படி போர்டுல எழுதி இருக்கிறத பார்த்துட்டு பழையபடியே கொஞ்சம் பேர் வந்து அவன்கிட்ட முறுக்குகளை வாங்க ஆரம்பிச்சாங்க. இந்த மாதிரி கதைகளை தொடர்ந்து நீங்கள் பார்க்கணுன்னா மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே வீடியோவை பார்க்குறீங்க. அடுத்து என்ன கதை போடலான்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய் நண்பர்களே.